தமிழகத்தில் கலப்பு திருமணமான சில நாட்களில் இளம்பெண் கொல்லப்பட்ட வழக்கில் பெற்றோரை பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது அந்த நிகழ்ந்தது என்ன இந்த சம்பவத்தின் பின்னணியை தற்போது காணலாம் பட்டுக்கோட்டை அருகே வாட்டாத்திகோட்டை நெய்வ விடுதி கிராமத்தை சேர்ந்தவர் பெருமாள் இவரின் மகள்தான் பத்தொன்பது வயதான ஐஸ்வர்யா இவர் பக்கத்து கிராமத்தை சேர்ந்த பாஸ்கர் என்பவரின் மகன் நவீனை காதலித்துள்ளார் மாற்று சமூகத்தை சேர்ந்த ஐஸ்வர்யாவும் பட்டியல் இனத்தை சேர்ந்த நவீனும் பள்ளி காலத்திலிருந்தே காதலித்து வந்துள்ளனர் இது தொடர்பாக ஐஸ்வர்யாவின் பெற்றோர் பல முறை நவீனை தனது மகளுடன் பழகக்கூடாது என்று எச்சரித்துள்ளனர் ஆனால் யாருக்கும் தெரியாமல் இருவரும் தங்களது உறவை தொடர்ந்து வந்துள்ளனர் படிப்பை முடித்த இருவரும் திருப்பூரில் வெவ்வேறு நிறுவனத்தில் வேலை செய்து வந்துள்ளனர் இருவரின் விஷயமும் வீட்டுக்கு தெரியவர ரகசியமாக கடந்த டிசம்பர் முப்பத்தோராம் தேதி திருமணம் செய்துள்ளனர் இதுகுறித்து தகவல் அறிந்த ஐஸ்வர்யாவின் பெற்றோர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர் அதன் பின்னர் இது குறித்து பல்லடம் காவல் நிலைய போலீசார் திருமணம் செய்த புதிய ஜோடியை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர் பேச்சுவார்த்தையின் போது ஐஸ்வர்யாவின் திருமணத்தை ஏற்றுக்கொள்வதாக உள்ளனர் அதோடு முதலில் மகளை மட்டும் அழைத்து செல்கிறோம் என்று சொல்லி ஐஸ்வர்யாவை மட்டும் காரில் அழைத்து சென்றுள்ளனர் ஐஸ்வர்யா தனது பெற்றோர் வீட்டுக்கு சென்றதை உறுதி செய்த பின் நவீன் தனது வீட்டிற்கு சென்றுள்ளார் ஆனால் பெற்றோருடன் சென்ற அடுத்த நாளே பேரிடியாய் ஐஸ்வர்யா உயிரிழந்து விட்டதாக நவீனுக்கு தகவல் கிடைத்துள்ளது உயிரிழந்த ஐஸ்வர்யாவின் உடலை யாருக்கும் தெரியாமல் பெற்றோர் எரித்துள்ளனர் நவீன் தரப்பில் இது தற்கொலையாக இருக்க வாய்ப்பில்லை அவரது உறவினர்கள் கொலை செய்திருக்க கூடும் என சந்தேகம் எழுப்பப்பட்டுள்ளது நானும் ஐஸ்வர்யாவும் ஸ்கூல் படிக்காமல் இருந்து லவ் பண்ணி வந்து அஞ்சு வருஷமா ஐஸ்வர்யா திருப்பூரில் ரெண்டு வருஷமாக வேலை பார்த்தாங்க நானும் திருப்பூரில் தான் வேலை பார்த்தேன் ஒரு மூணு வருஷமாக ஐஸ்வர்யா பணி நிதின்னு கம்பெனியில் தடி ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க நாகரப்பாளையம் பென்சோன்ற கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் தீபாவளி முடிஞ்சு ஊருக்கு கூப்பிட்டு போனேன் சார் ஊருக்கு கூட்டு போயிட்டு அங்கே போய் ஒரு மூணு நாள் விட்டுருந்தோம் கம்பெனியில் ஃபோனு இப்போ பணம் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்லி எனக்கு கால் பண்ணிச்சு நான் போய்ட்டு கூப்பிட்டு வந்து என் கூட தான் வச்சுருந்தேன் ஒரு ரெண்டு மாதமாக என் கூட தான் இருந்துச்சு ஒன்றா ஒரே தான் இருந்தோம் ஒன்றா தான் வேலைக்கு போய்கிட்டு இருந்தோம் அதுக்கப்புறம் ஒரு ரீசெண்டாக இயர்க்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவள் அண்ணன் கால் பண்ணி நான் வந்து ஊருக்கு கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொன்னார் சரி அப்படின்ட்டு அதோட விட்டுறேன் சார் அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை பொண்ணுச்சு கிளம்பி நான் கா மதியானமும் வந்து கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னதுக்கப்புறம் நான் அந்த பொண்ணு நானும் மேரேஜ் பண்ணுறது அவங்களுக்கு தெரியாது அப்புறம் அந்த பொண்ணு சொன்னிச்சு வாங்காச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னிச்சு நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன் அப்புறம் கம்பெனியில் போய் விசாரிச்சிருக்காங்க அவள் அப்பா அப்பா இல்லை மாமா அண்ணன் சொல்லிட்டு விசாரிச்சிருக்காங்க கம்பெனியில் தம்பனி என் ஃப்ரெண்டு எனக்கு ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வீரப்பனில் போய் ரூம் எடுத்து தங்க தங்கியிருந்தேன் சுற்ற பையன் தான் ரூம் எடுத்து கொடுத்துட்டுலாம் போனான் திருத்தக்கூட்டி பையன் அப்புறம் ஃபோன் விசாரிச்சிருக்காங்க எல்லாரும் அவன் நரேஷன் போய்ட்டு அவங்க ஃபேமிலியிலேருந்து மிரட்டியிருக்காங்க மிரட்டி அவன் நான் எடுத்து சொல்லிட்டான் அப்புறம் பல்லடம் ஸ்டேஷன்லேருந்து போலீஸ் ஒரு ஒருத்தர் ஒருத்தர் தான் வந்தாங்க வந்து பொண்ணை மட்டும் தான்டா அவன் ஹேண்டோவர் பண்ண சொல்கிறாங்க ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு ஹேண்டவர் பண்ண சொன்னாங்க அப்புறம் நான் விசாரித்ததுக்கப்புறம் நான் அவரை பொண்ணை விட முடியாது சார் நானும் வருவேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க அவனை கொல்ல கூட தயங்க மாட்டாங்கடா அப்படி இருக்காங்க நீ வேணாம் நீ போய்டு நான் பண்ண மாட்டேன் எங்கள்கிட்ட படிச்சிட்றேன் நீ ஊருக்கு போய்ட்டு உங்கள் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து பொண்ணை நீ என்னென்ன பண்ணிக்கோங்க உங்கள் போய்ட்டு அப்படின்னு சொன்னதுனால நான் பொண்ணை விட்டேன் சார் பொண்ணு போகவே முடியான்னுச்சு அதுவே நானும் இங்கே அவர் சொன்னதுனால தான் நான் பொண்ணை விட்டேன் நானும் திருப்பியே பொண்ணுன்னு கூப்பிட்டு போனேன் பத்து நிமிஷத்தில் அவன் காரை பா ஃபாலோ பண்ணி பல்லா ஸ்டேஷனுக்கு போய்ட்டு வெளிலன்னு அவங்க உள்ளே போனதுக்கு போனதுலேருந்து வெளில வந்ததுலேருந்து பார்த்துட்டு நான் போலீஸாரை பார்த்து அவங்கள்ட்ட போய் பேசி பொண்ணு ஊருக்கு கூட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டார் அவர் என்கிட்ட கேட்டார் இங்கே இருக்கியா போகிறேட் கேட்டால் நான் ஊருக்கு போகிறேன் சார்னு சொன்னதுக்கப்புறம் அவர் ஃபோன் நம்பர் எழுதி கொடுத்தார் சார் நானும் கா அங்கேருந்து காரை ஃபாலோ பண்ணி தான் சார் வந்தேன் திருப்பூர்லேருந்து ஊருக்கு நான் சிங்கிளாக பைக்கில் காரை ஃபாலோ பண்ணி தான் சார் வந்தேன் வந்து குளித்தலைக்கிட்ட என்னை போலீஸ் பிடிச்சிட்டாங்க சார் செக் போஸ்ட்டில் அப்புறம் அந்த நம்பரை கொடுத்தா அவங்க போலீஸு போனிச்சு பேசி நான் வந்துவிட்டேன் சார் அதுக்கப்புறம் வந்து செங்கிப்பேட்டிக்கிட்ட காரை மிஸ் பண்ணிட்டேன் சார் செங்கிப்பட்டி தாண்டி கார் மிஸ் பண்ணிட்டேன் கரண் திருப்பி இருந்து காரை பிடிச்சிட்டேன் சார் பிடிச்சதுக்கப்புறம் கார் நெய்வூர்தி ஊருக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் சார் நான் வீட்டுக்கு வந்தேன் வந்த காலைல நான் ஒம்பது மணிக்கு ஒம்போது வரைக்கும் எந்திரிச்சேன் சார் அப்போ திருப்பூர்லேருந்து ஃப்ரெண்டு ஃபோன் அடித்து இந்த மாதிரி அந்த பொண்ணை கொண்டுட்டாங்களாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க சார் தெரிலடா அப்படின்னு சொல்லிட்டு நான் தூரத்தில் பைக் எடுத்துகிட்டு போனேன் சார் ஊருக்கு எங்கள் அப்பா அம்மா எங்கள் அப்பா இப்போ ஃப்ரெண்டெல்லாம் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க சார் திருப்பிங்க வந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டில் சண்டை போட்டு சார் தான் சொன்னாங்க உண்மையாக அந்த பொண்ணை கொண்டுட்டான்னு சொல்லி சொன்னாங்க ஆறு நபர்களை பிடித்து காவல்துறையினர் விசாரணை செய்தனர் தொடர்ந்து இது பதிவு செய்யப்பட்டது காண வெளியாட்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது ஐஸ்வர்யாவின் தாய் ரோஜா மற்றும் தந்தை பெருமாள் ஆகியோரை பட்டுக்கோட்டை நீதிமன்றத்தில் போலீசார் ஆஜர்படுத்தினர் அவர்களுக்கு நீதிபதி பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவல் அளித்து உத்தரவிட்டுள்ளார் மகளை கொலை செய்து தூக்கில் இட்டார்களா என பல்வேறு கோணங்களில் விசாரணை நடைபெற உள்ளது.